MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் திரு Raveendran Duraisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
சமீபத்துல செம்மலை அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கிறார். தோத்தா என்னங்க சார், தோத்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் வேணும்ன்றார். அந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அந்த அவர் இருக்கக்கூடிய பெல்ட்ல செம்மலையால ஜெயிக்க முடியும்,
சேலம்.
வாய்ப்பு உண்டு.
ம்
எங்க நான் கண்ணை மூடிட்டு எதையும் பேசக்கூடிய இல்லை மார்ஷல். காங்கிரஸ் எடப்பாடி கூட சேர்ந்தா ஜெயிக்காது, திருமாவளவன் எடப்பாடி கூட சேர்ந்தா ஜெயிக்காது, சீமான் எடப்பாடி கூட சேர்றதுல பலன் இல்லை, பலகீனப்படுத்திடலாம் எடப்பாடின்னு சீமான் களம் இறங்கி அந்த அருந்ததியர் பறையர் தேவேந்திர குலார் விஷயத்துல அந்த இடஒதுக்கீடு விஷயம் எடுத்துட்டு பறையர்கள்ட்டையும் தேவேந்திர குல வேளாளர்கிட்டையும் எடப்பாடி திருமாவளவனை பலன் பலகீனப்படுத்தக்கூடிய அரசியல் அவர் செய்யறார். உண்மைங்க, ஃபேக்டுங்க. இதை ஏன்னா கில்லிங்கும் சைலன்ஸ் பண்ணணும். அவரால் முடியுமா முடியாதாங்கிறது நாளைக்குள்ள விஷயம். இன்னைக்கு அவர் வந்து அருந்ததியர் இடஒதுக்கீடு பொதுவில் இருந்து எடுத்து கொடுத்துருக்கணும், பறையர் தேவேந்திரன் எடுத்து கொடுத்தது தப்புங்கிறத அவர் பண்றாரு. அதுல சேக்கு தமிழரசன், ஏர்போர்ட் மூர்த்தி, நாச்சியாள் சுகந்தி, எரிமலை ராமச்சந்திரன் என் நண்பர், தென் டாக்டர் கிருஷ்ணசாமி, எல்லாரும் அந்த இன்டலெக்சுவல்ஸ் எல்லாமே அதை பண்றாங்க. அது மக்கள் மத்தியில பெர்குலேட் ஆயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்குது. அப்போ அந்த இடத்துக்குள்ள எடப்ப நாம் தமிழர் ரூல்ட் அவுட்டு. அப்போ நீங்க செம்மலை இந்த இடத்துக்குள்ள பேசுறாருன்னா அவர் சேலம் பகுதியில் இருக்கிறாரு. அப்பவே சுயேட்சானு ஜெயித்தவர், ஜெயலலிதா அம்மையார் குறைஞ்ச சீட்டு ஜெயிக்கும் போதே சேலத்தில் அவர் ஜெயித்தவர்னு சொன்னா அவரு அந்த பெல்ட்டுக்குள்ள எடப்பாடியில ஐம்பது சதவீத வாக்கு எடுத்து எடப்பாடி பழனிசாமி ஜெயித்திருக்கிறாரு. சேலத்துல முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு சதவீத வாக்கு எடுத்திருக்கிறாரு. அப்போ சேலத்துல ஒரு தொகுதியில செம்மலை நின்னாருன்னா கடுமையா ஃபைட் கொடுத்து வெற்றி வாய்ப்பு வரும். செம்மலையை பொறுத்த அளவுல
இல்ல தொண்டர்கள் இதை ஏத்துப்பாங்களா? தோல்வி போனாலும் பரவாயில்ல, எடப்பாடி பழனிசாமி தான் வேணும் அப்படின்றது.
தொண்டர்கள் வந்து இணைப்பை விரும்புவாங்க. அந்த கட்சி போயிடக்கூடாதுன்னு அப்பவே எனக்கு பேசுவாப்புல, எல்லாரும் சசிகலாட்டம் வந்துருவாங்க, இதா வந்துருவாங்க, பேசாதீங்க சார்லாம் கேரளா அங்கிருந்தெல்லாம் பேசுவாங்க. நம்மளே நம்ம என்ன அரசியல் பண்ணிட்டு இருக்கோம்னு தெரியாமலே நம்ம கிட்ட சாதாரண அப்பாவி தொண்டர்கள் வந்து பேசுவாங்க. அவங்கள நம்ம நேசிக்கணும். அப்படி அவங்க உணர்வு ஒன்னா இருந்தா எம்ஜிஆர் பேரனுக்கும் ஜெயலலிதா பேரனுக்கும் நினைக்கிறாங்க. இது எடப்பாடி வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா வச்சு வரல, பத்து புள்ளி அஞ்சு வச்சு வந்தது. திருநெல்வேலியில எம்ஜிஆர் ஜெயலலிதா வச்சு எட்டு தான் வந்தது, இங்க முப்பத்தெட்டு வந்திருக்குன்னா என்னோட செல்வாக்குல ஏன் நான் சேலத்துக்கு பண்ண நன்மையில நான் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததுல நான் வன்னியருக்கு ஆதரவான அரசியலை பண்றதுல வந்ததுன்னு நினைக்கிறாரு. அப்போ அவரு வன்னியர் பலத்துல வந்து நாம நிற்க முடியும். நம்ம ஒரு காம்ப்ரமைஸ் அதுன்னு போனோம்னா நம்மளை ஏமாத்திடுவாங்க. நம்ம ரெட்டையிலே வாங்கிக்கிட்டு பன்னெண்டு சீட்டு கொடுக்கலங்கிற கோபத்தை ஏதாவது பாஜக உள்ள வந்து எடுத்து காட்டி நம்மளை பலகீனப்படுத்திடுவாங்கன்னு நிற்கிறது வரை நம்ம லீடரா நின்றுருவோம். நம்ம காம்ப்ரமைஸுக்கு இணைப்புன்னு போனாலும் நம்மளை கார்னர் பண்ணிடுவாங்க, பாஜக கூட்டணின்னு போனாலும் நம்மளை கார்னர் பண்ணிடுவாங்க. அதுக்குன்னு ஒரு கூட்டம் தெளிவா கரங்கட்டி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால நம்ம அந்த கூட்டத்தெல்லாம் நெருங்க விடாம தனிச்சே நின்று போயிடுவோம்னு நினைக்கிறாப்புல. தனிச்சு நான் தான் லீடர்னு இதை ஏத்துக்கிட்டவங்களாம் என் கூட நின்று செல்லம் செம்மல சேலம் நிற்பாரு, அது அவருக்கு வெற்றி. சிபி சண்முகம் பெரிய பவர் தான். ஆனா சிபி சண்முகத்துக்கு வந்து வெறும் எடப்பாடியை வச்சு அவர் பெல்ட்டுக்குள்ள செல்வாக்கான தலைவர், நான் மறுக்க வரல, ஜெயிக்க முடியுமாங்கிறது கஷ்டம். கே பி முனுசாமி ஓரளவு தாக்கு பிடிப்பாரு, வீரமணி ஜெயிக்க முடியாது. அப்போ ஜெயிக்க முடியும், நமக்கு இதுல பாதிப்பு இல்லைங்கிறதும் எடப்பாடி எந்த காம்ப்ரமைஸுக்கும் போகக்கூடாது, எடப்பாடி தான் எங்கள் தலைவர்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு பதினஞ்சு இருபது தொகுதி வர எடப்பாடி ஒரு ஃபைட் கொடுத்து நல்ல வெற்றி வாய்ப்பு வரக்கூடிய தொகுதி எடப்பாடிக்கு இருக்குது. அந்த தொகுதிக்குள்ள இருக்கக்கூடியவங்க எடப்பாடியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. செம்மலை சொந்த செல்வாக்குள்ளவர், அப்படிப்பட்ட ஒரு தொகுதிக்குள்ள இருக்கிறவர் தான் செம்மலையும். நான் நியாயத்தை சொல்லி உண்மையை சொன்னாதான் நான் நிற்க முடியும். அதனாலதான் சேலம், விழுப்புரம், சிதம்பரம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி இங்க திமுகவோட மு க ஸ்டாலினை விட பெரிய தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி. ஐயா ஸ்டாலினை விட ஐயா எடப்பாடி பழனிசாமி உள்ள இடத்துல பெரிய தலைவர். அப்ப இந்த இடத்துக்குள்ள இருந்து அரசியல் பண்ணக்கூடியவங்க எடப்பாடியை நம்பி எம்எல்ஏ ஆக முடியும்னு நம்புவாங்க. அவங்க தெளிவா எடப்பாடி பக்கமே அனுப்பாங்க. ஸோ செம்மலை அந்த கருத்தை சொல்றாருன்னா அவர் இடத்துல இருந்து அவர் தளத்துல இருந்து அவர் பேசுறாரு. அதே வந்து தளவாய் சுந்தரம் பேச முடியுமா? தளவாய் சுந்தரம் என்ன சொல்லுவாரு? ரவீந்திரன் சார் வந்து நம்மளை எதிர்த்து பேசுறாரு, அதுல அவர் ஒரு குறிக்கோளோட போறாரு. இருந்தாலும் அவர் வந்து ஒன் டு ஒன்ல ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும்னா ஒரு முதலமைச்சரையே தோக்கடிக்கக்கூடிய வியூகம் எனக்கிட்ட இருக்குன்னு சொல்றாரு. அவர் நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவர், அவர் அதுக்குள்ள ஸ்ட்ராங்கா பேசுவார், அவரோட கருத்து சரியா தானே இருக்குன்னு தளவாய் சுந்தரம் யோசிப்பாரு. வேலுமணி என்ன யோசிப்பாரு? raveendranduraisamy சொல்றது கரெக்ட் தான். அண்ணாமலை முப்பத்தி நாலு சதவீதத்துக்கு போயிட்டாரு, தேமுதிக இல்ல, மதிமுக இல்ல, கொங்கு ஈஸ்வரன் அண்ணன் இல்ல, ஆனா முப்பத்தி நாலு போயிட்டாருன்னா அதுல எவ்வளவு நமக்கு திரும்பி வந்து திமுக நம்ம தோக்கடிக்க முடியும்? செந்தில் பாலாஜி வந்து வெரி பவர்ஃபுல்லா வந்து நிற்பாரு. அப்போ ரவீந்திரன் கருத்து கரெக்ட் தாங்கிறது வேலுமணிக்கு ஒரு எண்ண ஓட்டம் வரும். அப்போ அவரும் சில விஷயங்களை சொல்றாரு, ஸ்டாலினை தோக்கடிக்கிறதுக்குள்ள வீகமும் தன் கையில இருக்குன்னு சொல்றாரு. அப்போ அவர் ஒரு ரீசனபிள் ஒரு பொலிட்டிக்கல் பிளேயர். வன்மம் காழ்ப்புணர்ச்சி எல்லாம் இல்லை, பொலிட்டிக்ஸ் is game. இந்த கேமை விளையாடுவோம். எடப்பாடியை புல் டவுன் பண்றதும் ஒரு கேம் தான். அதே எடப்பாடியை பயன்படுத்தி ஸ்டாலினை ஒன் டு ஒன் கொண்டு வந்து தோக்கடிக்கிறதும் ஒரு கேம் தான். நமக்குள்ள இம்பார்ட்டன்ஸை நம்ம பார்க்கிறோம். எடப்பாடி நினைக்கிற மாதிரி தேவருக்கு எதிர்ப்பார், நாடாரு ஓசி ஓட்டா போட்டுட்டு போயிடுவான், ஓசியா உழைச்சிட்டு போயிடுவான்னு சொன்னா அது தப்பு. நமக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் வருது, நமக்கு என்ன முக்கியத்துவம் வருதுங்கிறதுக்குள்ள அறிவு, ஆற்றல், திறமை, தொடர்பெல்லாம் நம்மகிட்ட இருக்குது. அந்த இதை நாம பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ எடப்பாடி சென்ட்ரிக்கா இதுல அவங்களுக்கு எடப்பாடியால என்ன லாபம், அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிரொலிக்கும்.
வேலுமணி என்ன நடந்தாலும் எடப்பாடி எதிர்க்க மாட்டார்.
இருபத்தாறு அசம்பிளி எலெக்ஷன் டைம்ல பாருங்க, மார்ஷல் செம்மால நிப்பாரு, நான் மறுக்க வரல. இப்ப எல்லாரும் எடப்பாடி கூட நின்னுதான் இந்த அரசியலை பண்ணி ஆகணும். இன்னைக்கு எடப்பாடி தான் அதிமுக, இன்னைக்கு எடப்பாடி தான் ரெட்டலை கையில வச்சிருக்கிறாரு. ஆனா இருபத்தாறு தேர்தல் நெருங்கிட்டு அப்போ உங்களுக்கு சில விஷயங்கள் தெரியும்.
ம் வைத்தியலிங்கம் அவர்கள் சமீபத்தில் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரிக்குள்ள அதிமுக ஒருங்கிணையுன்றார். அதை எப்படி பாக்குறீங்க?
ஒருங்கிணையுமா எடப்பாடி எதிர்ப்பாளர்கள் மீண்டும் பிரிய போறாங்களாங்களா தான் இருபத்தி ஆறுல பார்க்கலாம்.
rajendrabalaji அவர்கள் பத்தி சமீபத்துல ஒரு ஆர்டிகல் ஒன்று வந்திருக்கு. அவரும் கொஞ்சம் அதிருப்தியில இருக்கிறதாகவும் சில கல்யாணத்துக்கெல்லாம் அவரும் போகல, எடப்பாடி கூட அவ வேண்டா வெறுப்பா நிக்கிறாரு அப்படின்றவர். rajendrabalaji அப்படி ஒரு ஸ்டாண்ட்ல இருப்பாரு?
சில அதிருப்திகள் ராஜேந்திர பாலாஜிக்கு இருக்கு. ஏன்னா அங்க எடப்பாடியை நம்பி, எடப்பாடி ஜெயலலிதா பண்ணி வச்சுடுங்க, விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல ஜெயலலிதா சுட்டி காட்டவங்க தான் எம்எல்ஏ எம்பி, யாரை சொன்னாலும் ஜெயிக்குங்கிற நிலைமை இருந்ததுன்னா அதிருப்தி எல்லாம் இருந்தாலும் கம்முன்னு இருப்பாங்க. எடப்பாடிக்கு விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல என்ன இருக்குன்னு ராஜேந்திர பாலாஜிக்கு தெரியும். விழுந்த ஓட்டே விஜயபிரபாகரன் சிம்பதி, கேப்டன் விஜயகாந்த் சிம்பதி ஓட்டுன்னு தெரியும். மற்ற தேனியில பதிமூணு, ராமநாதபுரத்துல ஒன்பதுன்னு இருக்கும்போது விருதுநகர்ல இந்த அளவுக்கு ஏறி வந்தது காரணம் விஜயபிரபாகரன் சிம்பதினு அவருக்கு நல்லாவே தெரியும். அப்போ எடப்பாடிக்கு அங்க ஒன்றும் பெரிய செல்வாக்கு இல்லாத இடத்துல எடப்பாடி ஐயா rajendrabalaji மதிக்க போறாரு. சேலத்துல எடப்பாடிக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய இடத்துல செம்மலை மதிப்பாரு. நான் செம்மலையும் மதிக்க மாட்டாருன்னு சொன்னா நான் ஏமாந்துருவேன். சோ ராஜேந்திர பாலாஜிக்கு ஊர்ல எடப்பாடிக்கு செல்வாக்கு இல்லை, எடப்பாடி அவர் என்ன பெருசா மதிக்க போறாரு?
ம்
அதுதான் நான் டேட்டா வச்சு அந்த நிலைமையை வச்சுதான் நான் சொல்றேன்.
ம் ம்
தளவாய் சுந்தரம் எடப்பாடி கூட நின்று அரசியல் பண்ணுவாரு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவருக்குன்னு ஒரு பேக்கிங் இருக்குது, கன்னியாகுமரி தொகுதிக்குள்ள ஒரு பேக்கிங் இருக்கு. பட் ஜெயிக்கணும்னா பாஜக கூட்டணி வேணுங்கிறதான் அவர் விரும்புவார். ஏன்னா எனக்கே நல்லா தெரியும், பாஜக கூட்டணி இல்லைன்னா தளவாய் எல்லாம் ஜெயிக்க முடியாது. இந்து நாடார் ஓட்டு அவர் ஜெயிக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்தது. ஆஸ்டின் கிறிஸ்தவ நாடாரை விட இந்துக்கள் உணர்வோட நிற்கிறாரு தளவாய்ங்கிற ஒரு உணர்வு இந்து நாடார்கள் மத்தியில இருந்ததை நம்ம கண்கூட பார்த்தோம். அந்த பாஜக ஓட்டு கூட்டணி ஓட்டு இல்லைன்னா தளவாய் சுந்தரம் வந்து ஜெயிக்க முடியாது. அப்போ எடப்பாடி கூட தான் விசுவாசமா இருந்தாலும் பாஜக கூட்டணி வேணுங்கிற கருத்து அவருக்கு இருக்கும். செம்மலை எடப்பாடி நம்பி ஜெயிக்க முடியும்னு சொல்லும்போது பாஜக அவர் ஏத்துக்கிடாத தன்மை செம்மலைக்கு இருக்கும். இவர் ஜெயக்குமாருக்கு பாஜக வந்தாலே முப்பதாயிரம் ஓட்டு பாலுன்னு இருக்கும்போது நம்ம தொகுதியில என்னத்தை தேரப்போகுது, பாஜக வேண்டவே வேண்டாம், நம்ம இருபத்தி ஆறுல இல்லைன்னா முப்பத்தி ஒண்ணுல பாத்துக்கலாம், நம்ம தான் மாற்று, பாஜக கூடவே கூடாதுன்னு சி வி சண்முகம் பாஜக இருந்துன்னா முஸ்லீம் ஓட்டு ஒண்ணுமே இல்லாம தோத்தங்கும் போது மீண்டும் சிரமப்பட்டு கடும் போட்டி கொடுக்கணும். பாஜக எதிர்ப்பு ஓட்டெல்லாம் கன்சால்டேட்டா திமுக அணிக்கு போயிட்டுன்னா அந்த ஓட்டை அடிச்சிடணும்னு சி வி சண்முகம் விரும்ப மாட்டாரு. கே பி முனுசாமி கொஞ்சம் லிங்குஸ்டிக் மைனாரிட்டி அங்கே இருக்கனால அவர் கொஞ்சம் பாஜக எல்லாம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு மூடுக்குள்ள அப்படியே ஒரு நகட்டி நகட்டி அவருக்கு என்னங்கிறதையும் பார்த்து தெளிவா வருவார். அவருக்கு பேக்கிங் இருக்கு. நம்ம அதெல்லாம் அவருக்கு பேக்கிங் உள்ள தலைவர், பிடிச்சி வச்சா பிள்ளையார் அல்ல ஜானாங்கிலாம் சொன்னாருங்கெல்லாம் நம்ம ஏன் மறுக்க போறோம்? ஸோ இப்படி அவங்கவுங்க தளத்துக்குள்ள இருந்து அவங்கவுங்க இதை பார்க்குறாங்க.
ம்
நானே வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அதிமுகவினோட மனநிலை எப்படி இருக்குன்னு எங்கள் டீமை வச்சு ஒரு ஸ்டடி எடுத்துகிட்டு இருக்கிறோம். செகண்ட் லெவல் அதிமுக எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள், எடப்பாடி வயசு மனநிலை எப்படி இருக்குது, அவங்க என்ன மூவ் போவாங்கன்னு ஒரு அசைன்மெண்ட்ல ஒரு ஒரு சர்வே எடுத்துட்டு இருக்கோம். எஸ், ஒரு ஒரு சர்வே, பொலிட்டிக்கல் சர்வே மோடி சென்ட்ரிக்கா எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஏன் அதை மறைக்க போறோம்? பட் நம்ம அரசியல் ரீதியா நம்ம சொல்லக்கூடிய கருத்து பத்து கெட்டு சரியா வரணுங்கிறனால தான் எடப்பாடியை செம்மலை தூக்கி பிடிக்கிறாருன்னா பத்து புள்ளி அஞ்சும் வன்னியர் ஏரியாவில் செல்வம் செம்மலைக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கும் எடப்பாடிக்கு இருக்கிற செல்வாக்கும் அவருக்கு வெற்றியை கொடுக்குன்னு அவர் நம்புறாரு, தூக்கி பிடிக்கிறாரு. அதே இது வந்து வேலுமணி இருக்க மாட்டாரு, தங்கமணி இருக்க மாட்டாரு, தளவாய் இருக்க மாட்டாரு, rajendrabalaji இருக்க மாட்டாருங்கிறதும் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரும்போது கண்கூடா இதெல்லாம் பார்ப்பீங்க.
உதயநிதி துணை முதலமைச்சர் ஏறக்குறைய உறுதியாகிட்டதா சொல்றாங்க, இப்படி பாக்குறீங்க?
Stalin alone can do and undo things in D M K. Udhayanidhi Stalin is a delegated power of Stalin. Udhayanidhi Stalin இசைவேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். இசைவேளாளருக்கு ஒன்றும் பெரிய எதிர்ப்பு கிடையாது. இந்த ஜாதியை என்டேஞ்சர் பண்ணிடுவாங்களோ, இவங்க பவர்ஃபுல்லானா இந்த ஜாதி பாதிச்சிருமோங்கிற இதெல்லாம் கிடையாது. வெளிப்படையா நம்ம சொல்றது என்னன்னா, ஐயா மா நடராசன் எனக்கு எதிராக தான் நாம அதிமுகவுக்கு எதிராக அவ்வளோ போர்க்கொடி தூக்கி அஞ்சாவது டெல்லி போய் அருண்ஜேட்லியை பார்த்து, சுரேஷ் பிரபுவை பார்த்து, ஜவடேக்கரை பார்த்து எல்லா அரசியல் நபர்களும் நம்ம செய்தோம்னு சொன்னா, ஐயா மா நடராசன் நாடார்களுக்கு எதிராக தென் மாவட்டத்தில் பரதவர் சமூக மீனவ சகோதரர்களையும் மறவர் சமூக சகோதரர்களையும் எதிர்த்து தனக்கு ஒரு பேக்கிங்காக ஒரு அரசியல் பண்ணணும்னு அவர் நினைக்கும் போது நாம அந்த இடத்துக்குள்ள தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஆறு கடைசியாக சசிகலா அம்மையார் விஷயம், நம்ம கவர்னர் வரமாட்டார், எல்லாமே நடந்ததுன்னா இதான் ஒரு காரணம். இன்னைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர்னு சொன்னா வட தமிழகத்தில் பறையர் இளைஞர்கள்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி எங்களுக்கு வாரிசு அரசியல் பற்றிலாம் பிரச்சனை இல்லை சார், ஜெயலலிதா இறந்த பிறகு ஒரு ஜாதிக்க கட்சியாட்டு ஆயிட்டு சார், நீங்க அதை பேசுங்க சார்னு அவன் கெஞ்சுறான், என்கிட்ட கேட்கறான். ஸோ இசைவேளாளருங்கிறதுனால எதிர்ப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸ்டாலின் நினைச்சா இது அவ்வளவுதான். As on date he's the delegated power of Stalin.
ம்.
Stalin alone can do and undo things in D M K. Udhayanidhi ஸ்டாலினை கொடுக்கறதுல ஸ்டாலினுக்கு எந்த நஷ்டமும் இல்லை.
ம்.
எப்போ அது கொடுக்கணுமோ அவர் பார்த்து கொடுப்பாரு.
ம்.
இசைவேளாளர் கம்யூனிட்டினால எதிர்ப்பு ஓட்டும் இல்லை.
இது விஜய்க்கு ஒரு செக்கா அப்படின்னு சில பேர் சொல்றாங்க.
அஜித்து நாளைக்கு வருவார்னு நினைச்சு அஜித்துக்கு செக் வைக்கிறாங்க.
நீங்க கடைசி வரைக்கும் விஜய் ஒரு ஃபோர்ஸாவே மதிக்க மாட்டீங்க.
அவர் நிரூபிச்சிட்டாருன்னா நான் எப்படி மதிக்காம இருக்க முடியும்?
ம்.
நிரூபிச்சிட்டாருன்னா நான் எப்படி மதிக்காம இருக்க முடியும் மார்ஷல்?
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் கமிஷன் டேட்டா வருது. நான் சொல்ற மாதிரி வந்துன்னா நான் சொன்னது ட்ரெண்டிங்கா போகும்.
ம்.
அத்தனை மீறி அடிச்சாயா Raveendran Duraisamy தரவுகளோட பேசுவாயான்னு போகும்.
ம்.
அப்ப நீங்க நாம் சொன்ன மாதிரி நாலு சொல்லியிருக்கிறேன், மூணு வந்துன்னா நியர்பை சொல்லிட்டான்னு வரும்.
ம்.
ஸோ வரட்டு, அப்ப நம்ம பார்த்துக்கலாம். நாலு சொல்றதுக்கு தனிச்சு நிற்கணும். தனிச்சு நிற்காம அதுக்கே அவர் டெஸ்டே பண்ணலைன்னா இந்த கொஸ்டினே வராத.
ம். அடுத்த மாசம் மாநாடு போடுறாராம், பேசுவோம் எப்படி இம்பாக்ட்.
ஏற்கனவே போட்ட மாநாடு ஐம்பதாயிரம் என்ன, நான் சொன்னதை தாண்டி ஐநூறு பேர் கூட காட்டியிருக்காங்க, அவ்வளவுதான். I am right on Vijay matter. Vijay மேட்டர்ல நான் சொன்னதுதான் கரெக்டு. ஐம்பதாயிரம் தான் மாநாடு என்ன, ஐம்பதாயிரத்தி ஐநூறுன்னு அவங்களே அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. திமுக இருபதாயிரங்கிறாங்க, அதுக்குள்ள நான் வரல. அஞ்சு லட்சம் ஆறு லட்சம்னு சொன்னவங்களாம் என்ன ஆனா Raveendran Duraisamy சொன்னதான் கரெக்டுன்னு சொல்லுவானா? நான் அப்படி தப்பா பண்ணா நான் அதை சொல்ல தயங்காதவன். இரநூற்றி எழுபத்தி ரெண்டு வந்தா போதும்னே, இரநூறு நாற்பது வந்தது. யூபி எங்க கணக்கை அடிச்சுட்டு ஜாட்டுகள் ராஜஸ்தான்ல எங்களை ஏமாத்திட்டாங்க. ஏமாத்திட்டாங்களா, ஓட்டு போடலை, அதை நான் ஒத்துக்கிறேன், அவ்வளவுதான். அந்த மாதிரி தான் நம்ம எதுனாலும், ஏன்னா நம்ம பத்துக்கு எட்டுக்கு மேலே சரியா சொல்லிடுவோம். அதனால ஒன்று ரெண்டு தப்பா போனா தப்பா போனதையும் பற்றி நம்ம நம்ம வந்து அட்மிட் பண்ணிட்டு போயிடுவோம். தமிழ்நாட்டில் முப்பத்தஞ்சு சீட்டுக்கு மேலே திமுக வரும்னு சொன்னா இல்லையா? எங்கேயாவது கோயம்புத்தூர்ல அண்ணாமலை ஜெயிப்பாருன்னு சொன்னானா இல்லையா? சொல்லலையே. அண்ணாமலை ஏன் ஜெயிக் ஜெயிப்பாருன்னு சொல்லலைன்னு என்கிட்ட என் கம்யூனிட்டி சேர்ந்த பெரிய தொழிலதிபர்கள் எத்தனை என்னோட ஃபேன்ஸே என்கிட்ட கேட்டாங்க. ஏன்னா எனக்கு ஜெயிக்கிறதுக்குள்ள வாய்ப்பு கம்மின்னு எனக்கு தெரியும். இந்த ஓட்டெல்லாம் திமுக சைடு கன்சால்டேட் ஆகும்னு எனக்கு தெரியும். நான் எப்படி ஜெயிப்பேன்னு சொல்ல முடியும்? அன்புமணி ஜெயிக்கிறது, சௌமியா அன்புமணி ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறத மட்டும் நான் சொன்னேன், சரிதானா?
ம்.
அது ஒரு சதவீதத்துல தான் சகோதரி தோத்தாங்க. அது சூழல் இருபத்தி மூணு சதவீதம் அதிமுக எடுத்துட்டாங்க. ஒன் இயர் ஓட்டு ஒரு பகுதி அதிமுக போயிட்டு என்றாலும் நியர்பை அது நம்ம சொன்னது வந்து கரெக்டா இருந்தது. திமுக வந்து ஸ்டாலினை முன்னிறுத்தி நாற்பத்தி ஏழு சதவீதம் வாக்கெடுப்பான்னு சொன்னாங்க. நாற்பத்தெட்டு சொன்னேன், நாற்பத்தேழு வந்திருக்கு. சீமான் ரெண்டு மடங்கு வருவாருன்னு சொன்னேன், வந்திருக்குது. பிஜேபி பதினஞ்சு சதவீதத்துக்கு மேல, என்டிஏ பதினஞ்சு சதவீதத்துக்கு மேல போகணும், என்டிஏ பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலன்னு சொன்னேன், பதினெட்டு எடுத்துட்டாங்க. அது என்னோட எக்ஸ்பெக்டேஷனையும் கொஞ்சம் தாண்டி தான் போயிருக்குது. ஸோ நியர்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட்டை எடுத்து பார்த்தாலும் நான் சொன்னதுதான் மேக்சிமம் கரெக்டா இருக்கும். மனசாட்சி உள்ள வெப் டிவியில உள்ள நண்பர்கள் யார் சொன்னது கரெக்டுன்னு ஒரு டேபிள் பண்ணி அதை ஒரு நியூஸ் ஆட்டு ஒரு செய்தியாட்டி போட்டால் raveendranduraisamy தான் அதுல நம்பர் ஒன்னா நிற்பான். அது மனசாட்சி உள்ளவங்க எல்லாமே ஏத்துக்குவாங்க. அந்த வகையில நாம விஷயங்களை பேசுறோம்னாலும் எதுக்கும் அக்கௌண்டபிலிட்டி நாளைக்கு இருக்கணும். நம்ம சொன்னது சரியா வரணுங்கிற அடிப்படையில் தான் பேசுறோம். விஜயையும் நாம பேசுறோம்னு சொன்னா விஜயகாந்த் மூணாவது வந்தாரு, கமலஹாசன் ஏழு தொகுதியில மூணாவது நின்னாரு பிராமண சமுதாயத்தை நம்பி, தினகரன் ஏழு தொகுதியில மூணாவது வந்தாரு முக்குலத்தோர் சமுதாயத்தை நம்பி, விஜயகாந்த் அந்த ஒரு இருபது தொகுதி டீப் சவுத்தை தாண்டி நாயுடுகள் பிளஸ் பறையர், நாயுடுகள் பிளஸ் அருந்ததியர், நாயுடுகள் பிளஸ் தேவேந்திரகுல வேளாளர் பிளஸ் பாமக எதிர்ப்பு எல்லாம் சேர்ந்து போராடடா வாழாண்டடா தமிழன் என்று சொல்லடா தலைநந்தம் இல்லடா ஆர்கனைஸ் பண்ணி ஆட்களை திரட்டுனது எல்லாத்தையும் வச்சு அவர் எட்டு சதவீதம் வந்தாரு. இது எட்டு சதவீதம் வருவாருன்னு ஜென்ராம் இன்னைக்கு என் நண்பர் கலந்துகிட்ட டிவி டிபேட்ல எட்டு சதவீதம் வருவாரு, விஜயகாந்த் நல்ல லீடிங்ல ஜெயிப்பாரு, எங்கெங்கெல்லாம் எட்டு சதவீதம் வருங்கிறத நான் பதிவு பண்ணியிருக்கேன். நான் களத்துல இருந்து வந்தவன், அந்த களத்துல இருந்து வந்தவங்கிற இடத்துல தான் சொல்றேன். அஞ்சாவது வர்ற வரக்கூடிய விஜய்க்கு என்ட்ரி பாயிண்டே இல்லை. விஜயகாந்தாவது அடினா அடிக்கிறதுக்கும் வெட்டுனா வெட்டுறதுக்கும் குத்துனா குத்துறதுக்கும் உனக்கு ஆள் இருக்கும்போது எனக்கு ஏன்டா ஆள் இருக்கக்கூடாதுன்னு கேட்டு மதுரை வீரண்டா மங்கம்மா பேரண்டான்னு விருத்தாச்சலத்துல களத்துல வந்தாரு. முருகதாஸ் வீட்டு கல்யாணத்துல நின்று ரஜினிகாந்த் தோத்த இடத்துல நின்று போர் புரிஞ்சாரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தோத்த இடத்துல நின்று போர் புரிஞ்சாரு. எட்டு புள்ளி மூணு வந்தாரு. விஜய்க்கு என்ட்ரி பாயிண்ட் இல்ல, இஷ்யூ இல்ல. அஞ்சாவது வாராரு. அஞ்சாவது வாரவருக்கு என்ன என்ன யாரு வந்து ஓட்டு போட்டுற போறா?
ஒன்னு ரெண்டு மூணு நாலு போன பிறகு தானே அஞ்சாவது, நாலு வரையும் உடைச்சிட்டு தானே அஞ்சாவது வரணும். நான் இதுல சீமான குறைச்சி சொல்றேன்னு சொல்ல சொல்றாங்க, இல்ல என்டிஏ மூணாவதுன்னு சொல்றேன். என்டிஏ இன்டாக்டரா இருக்கனால மூணான்னு சொல்றேன். இதே சீமான் வந்து மக்களவையில ஜம்ப் பண்ணா சட்டமன்றத்துல மேலும் வருவாருன்னு சொன்னவனு நான் தான். ஸோ இருக்க புள்ளி வரத்தை அசிட்டிஸ் நான் பேசுறேன். அஞ்சாவது வர்ற ஒரு எண்ணத்தை எடுத்துட முடியும். மூணாவது வந்த விஜயகாந்த் எட்டு சதவீதம் எடுத்தாரு. கமலஹாசன் மூணாவதுங்கிற அந்தஸ்தை வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, கோயம்புத்தூர், ஸ்ரீபெரும்புதூர், மதுரையில் அடைஞ்சாரு. கம தினகரன் மூணாவதுங்கிற இடத்துல திருச்சி, தஞ்சாவூர், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த மாதிரி ஏரியாக்கள்ல அவர் ஒரு ஆறு ஏழு இடத்துல அடைஞ்சார். மதுரையிலையும் அடைஞ்சாரு. அப்போ எல்லாத்துக்குமே ஒரு காரண காரியம் இருக்கு. விஜய்க்கு எந்த செக்ஷனும் நிற்க மாட்டாங்க. அதனால்தான் மீண்டும் சொல்றேன், தன்னோட நண்பர் உதயநிதி ஸ்டாலின் வாரிசுக்கு தேட்டர் வாங்கின மாதிரி திமுக சீட்டு வாங்குறதுக்கு பெரியார் திடல் மூலமா, பெரியார் திடல் வாசிகள் மூலமா, கிறிஸ்டின் லாபி மூலமா முயற்சி பண்றாரோன்னு எனக்கு தோணுது. அது அவருக்கு ரிஸ்க் எடுக்கிறதோட இருநூத்தி பதினாலு போட்டு அஞ்சாவது வந்து ரிஸ்க் எடுக்கிறதோட இப்படி வாங்கிட்டு போயிடலாமோன்னு நினைக்கிறார். இந்த மாதிரிப்பட்ட கணக்கின் அடிப்படையில் தான் யாரையும் சொல்றேனே தவிர நான் நாளைக்கு சொல்லி எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கு நான் விரும்பல. அப்படி எந்த இடத்துல நான் எக்ஸ்போஸ் ஆகல. மற்ற எல்லாத்த விட நான் சொன்னதான் நிறைய கரெக்டா வந்திருக்கு. இருபது சதவீதம் வந்துட்டார் எடப்பாடி, பதினஞ்சு சதவீதம் வருவார் நான் சொன்னேன். அது அஞ்சு சதவீதம் தப்பா போயிட்டு. தந்தி டிவிக்காரங்க முப்பது சொன்னது எங்க, மற்றவங்களாம் முப்பது சொன்னது எங்க? நான் அது கூட நியர்பை நான் தான் சொன்னேன். ஸோ விஜய் நான் சொல்றோம்னா கணிச்சு நான் சொன்னது கரெக்டா வரணுங்கிறதுக்காக சொல்றேன். அஞ்சாவது வாராருங்கிற இடத்துலதான் கஜேந்திரா தோல்வி படத்துல வந்த விஜயகாந்த் மூணாவது வந்தாரு. இவர் வெற்றியில இருக்கிறாரு, மினிமம் கேரண்டியில இருக்கிறாரு. ஆனா அஞ்சாவது வராரு. அஞ்சாவது வந்தா எடுபடாதுங்கிறதா நம்ம கணக்கு. வர்றதுக்கு இஷ்யூவும் இல்லைங்கிறதா நம்ம கணக்கு. அதுதான் விஜய்க்கு. விஜய் இதை புரிஞ்சிருப்பாரு, நம்ம பேச்சை கேட்பாரு. அவங்க அப்பா எல்லாம் பையன் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்க கூடாதுன்னு நினைப்பாப்புல. ஸோ ஈஸி ரூட்டு, நட்பு பெரியது. உதயநிதி ஸ்டாலின் நட்பு, நட்பு ரூட்ல மறப்போம் மன்னிப்போம்னு பேரறிஞர் அண்ணா பெருந்தகை ஓட அந்த கருத்தை சொல்லிட்டு தந்தை பெரியார் வழியில ஐயா வீரமணி மூலமா ஒரு சமரசத்தை போட்டுக்கிட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம்.
சும்மா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி சார்.